சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தெளிவாக செயல்பட்டு தெரியாக பயணிக்கும். என்னம்மா அஷ்டம சனியில் இருக்கிறோம், சிம்ம ராசிக்கு தான் இந்த பலனா அப்படின்னு வந்து சிம்ம ராசி வந்து அவங்களே அவங்க கிள்ளி பார்த்துக்கிறாங்க. உண்மையான பலன், உறுதியான பலன் சிம்ம ராசிக்கு அப்படின்னு உறவுகள் விஷயத்திலையும் பொருளாதார விஷயத்திலையும் தொழில் விஷயத்திலையும் டே டு டே லைஃப் ஒரு நாள் விடிஞ்சா எனக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்த சிம்ம ராசி லக்னக்காரர்கள் இவையெல்லாம் பின்னோக்கி வரும்பொழுது அவர் கொடுத்ததை வந்து அவரே வந்து மாற்றி விட்டுருவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா இந்த எட்டாம் இடம் என்பது மிகப்பெரிய வலி வேதனையை சொல்லும். இது வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த எட்டாம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய இக்கட்டான சூழலிருந்து கூட வெளியில் வந்துடலாம். அந்த இடம் நல்லா இருக்கும்பொழுது ஒரு பெரிய விபத்து நடக்கும், ஒரு காரே வந்து சுக்குநூறு ஆயிருக்கும். ஆனால் இவர் வந்து அதுலேருந்து வெளில வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்தாலும் அதை தீர்த்து மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகிறதும் அதுதான். பணபரஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 அதில் வரக்கூடிய இந்த 8 மிகப்பெரிய ஜாக்பாட் கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் அதுக்கு பேரே திடீர் அதிர்ஷ்டம், அது இஷ்டமாக வர்றது, கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா, கமல் டைட்டில் அதான். இப்போ சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச் சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை 13 அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்போ வந்து நம்மளுக்கு நவம்பர் 27 வரைக்கும் 137 நாட்கள், நம்ம அந்த 7 நாட்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்மளுக்கு இந்த 137 நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனாக அவர் என்ன பண்ண போறாரு, வேகமாக போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார், அப்ப நம்ம என்ன மாதிரி செயல்படணும், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்ப மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த 12 ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை 12 ராசிகள்ல துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தெளிவாக செயல்பட்டு தெரியாக பயணிக்கும். என்னம்மா அஷ்டம சனியில இருக்கிறோம், சிம்ம ராசிக்கு தான் இந்த பலனா அப்படின்னு வந்து சிம்ம ராசி வந்து அவங்களே அவங்க கிள்ளி பார்த்துக்கிறாங்க. உண்மையான பலன், உறுதியான பலன் சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா 6 7 கூடையவர் உங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து உங்களை ரொம்ப பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே அவர் உங்களுக்கு பண்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. என்ன குரு மட்டும் அப்பப்போ வந்து உங்களை தாலாட்டு பாடிட்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பொருளாதார சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குது. என்ன பிரச்சனைனாலும் உனக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டம் நிறைய டிப்ரெஷன், நிறைய மன வருத்தம், குழப்பம். லக்னத்திலே கேது இருந்து டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்குது. நிமிஷத்துக்கு நிமிஷம் சுற்றி சரௌண்டிங்ஸில் இருந்து யார் யார் என்னென்ன பண்ணாலும் நல்லது போதோ இல்லையோ ட்ரிகர் பண்ணுறதெல்லாம் போய் மண்டையில ஏறி உட்காந்துக்குது சிம்மத்துக்கு. இந்த காலகட்டம் வந்து எமோஷனல் இன்பேலன்ஸ் ஆகிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, உடல் ஆரோக்கிய குறைபாடு, தொழில குறைபாடு, பொருளாதார நெருக்கடி, டே டு டே லைஃப்பில் நான் வெளியே இறங்கி போனால் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விதமாக புரிஞ்சுக்கிறான். நான் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று புரிஞ்சுக்கிறான். 7ஆம் இடத்துக்கு குரு பார்வையாவது இதை சமாளித்தா லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது எங்களை எதுவும் செய்ய விடாமல் முடக்கி போடுது. ஆனால் குரு மட்டும் அவரால் என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள், வலிகள், வேதனைகள். ஏன்னா 8 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ருசாரத்தை தாண்டி அது சவால்களை சந்தித்து சாதனையை படைக்கக்கூடிய இடம், அதற்கு சொந்தக்காரரும். 7ஆம் இடம் என்பது நமக்கு ஆதரவையும் பிறர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு உதவியும் செய்ய சொல்லக்கூடியது. இப்போ 8ல் போய் அமரும் போது தொழில் செய்கிற இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள், தடைகள், தடங்கல்கள், நிறைய பிஸ்னஸில் வந்து எதுவுமே ஒரு காலை எடுத்து வைக்க முடியாது, நிறைய கன்ஃபியூஸு. ஏன்னா ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும்போது நமக்கு நல்லது நடந்தால் கூட தெரியாது. ஒரு கிளியர் மைண்டாக இருக்கும்போது தான் நம்ம என்ன நடக்குது, என்ன செய்கிறோம் என்பதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து 8ல் போய் இருக்கும்போது நிறைய இன்னல்கள் எது நடத்தினாலும் நம்மளால் போய் செய்ய முடியல. ஒன்று செஞ்சால் 10 தடங்கள் வருது. அப்போ இதுக்கு மேலே நம்ம என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு முடங்கி போயிருந்த சிம்மத்திற்கு இந்த காலகட்டம் அனைத்து வகையிலுமே, ஒரு படிப்பு போனோம்னா படிப்பு நடக்கலை, ஒரு தொழிலில் வந்து ஏதாவது ஒரு பண்ணலான்னு போனால் அங்கேயும் தடை, ஒரு ஹெல்த்தும் ப்ராப்ளமாக இருக்குது, பொருளாதாரம் கடன் கேட்டால் கூட கொடுக்க மாட்றாங்க, உறவுகிட்டயே நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க, மனைவியாக இருந்தாலும் இல்லை நம்மளை க்ளோஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லை ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு இல்லை ஒரு தாயா பிள்ளையா பழகணுவங்க கூட இப்போ வந்து நம்ம புரிஞ்சிக்காம மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிடுறாங்க. இப்படின்னு உறவுகள் விஷயத்துலையும் பொருளாதார விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையும் டே டு டே லைஃப் ஒரு நாள் விடிஞ்சா எனக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்த சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வக்ர சனி உங்களுக்கு அவர் கொடுத்த கஷ்டத்தை ஃபார்வேர்டில் போன சனி உங்களுக்கு என்னென்ன தடை தாமதங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தாரோ அதையெல்லாம் பின்னோக்கி வரும்பொழுது அவர் கொடுத்ததை வந்து அவரே வந்து மாற்றி விட்டுருவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா இந்த 8ஆம் இடம் என்பது மிகப்பெரிய வலி வேதனையை சொல்லும். இது வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த 8ஆம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய இக்கட்டான சூழலிருந்து கூட வெளியில் வந்துடலாம். அந்த இடம் நல்லா இருக்கும்பொழுது ஒரு பெரிய விபத்து நடக்கும், ஒரு காரே வந்து சுக்குநூறு ஆயிருக்கும், ஆனால் இவர் வந்து அதுலேருந்து வெளில வந்திருப்பார். ஒரு போட்டில் படகுல போவாங்க, இல்லை ஒரு வெள்ளத்தில் மாட்டிக்குவாங்க, இவர் தப்பிச்சு வந்துடுவார். இப்போ பார்த்தோம்ல, ஒரு பிளேன் வந்து கிராஷ் ஆச்சு, அதில் ஒருத்தர் வந்து லாவகமாக எழுந்து நடந்து வந்தார் பார்த்தீங்களா? அந்த மனுஷன் நினச்சிருப்பாரு நம்ம ஏன்டா பொழைச்சோன்னு. ஏன்னா கேட்டவனுங்க அந்த மாதிரி கேள்வி கேட்டு அவர் டார்ச்சர் பண்ணி விட்டானுங்க. அப்போ இப்போ தெரியுது இல்லை, அப்போ அந்த மனுஷனுக்கு 8ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. 8ஆம் இடம் தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்தாலும் அதை தீர்த்து மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகிறதும் அதுதான். பணபரஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 அதில் வரக்கூடிய இந்த 8 மிகப்பெரிய ஜாக்பாட் கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் அதுக்கு பேரே திடீர் அதிர்ஷ்டம், அது இஷ்டமாக வர்றது, கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அந்த 8 வந்து நீங்கள் வந்து ஒரு மைனஸ் இடமாவே பார்க்காதீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு 11ஆம் இடம். அப்போ சிம்மத்துக்கு இது வரைக்கும் குழப்பம், மன சஞ்சலம், தயக்கம், எனக்கு வந்து சரியாக ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லை, நல்லா போய் நான் ஒரு டிப்ரெஷனில் மாட்டிக்கினேன், எப்படி தான் நான் மேற்கொண்டு செயல்பட போகிறேன் அப்படின்னு ஒரு விழி பிதுங்கிய நிலையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விழியை வந்து விரித்து விட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தில் முதல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. எந்த இடத்துல, எந்த ரூபத்தில், எந்த மாதிரி, எந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத கண்டுபிடித்து அந்தந்த தரப்பு வயதினர் அந்தந்த குற்றங்களையும் குறைகளையும் நீக்கி, இப்போ ஒரு மாணவராக இருக்கிறீங்க, சரி நம்ம எந்த பாடம் நமக்கு கஷ்டமாக இருக்குது, எந்த சப்ஜெக்ட் நம்ம கஷ்டமாக இருக்குது, எதுக்கு நம்ம டியூஷன் வைக்கணும், எப்படி படித்தா நம்ம வருவோம்னு 4 பேர்கிட்ட நீங்களே யோசனை கேட்டு அதற்காக செயல்படுவீங்க.
இல்லை ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு வேலைக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரச்சனைலாம் வருதா, சரி நம்ம தான் இப்போ விட்டு கொடுத்து போனோம். கேது லக்னத்திலலாம் இருக்கும்பொழுது ராசியில் இருக்கும்பொழுது மற்றவங்க சொல்கிறதுக்கெலாம் எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இல்லை நீங்கள் அங்கே திருப்பி எதனா சொன்னீங்கன்னா உங்களை ஒரே போடு தான் அங்கே கேது, நம்ம அதை பிடுங்கிட்டே போயிடும். அப்போ யார் என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி கும்பிடுறேன் சாமி அப்படின்னு இந்த ஆமாஞ்சாமியும் கும்பிடுறேன் சாமியும் போட்டால் சிம்மம் பிழைத்து கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சிம்மத்திற்கு இப்போ ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு பிஸ்னஸ் வளர்ச்சி, இல்லை ஒரு குடும்பத்தை வந்து ஒரு படி மேலே எடுத்து அந்த தேவைகள்லாம் நல்லா பண்ணணும், குடும்பத்தை நல்லா எடுத்துகிட்டு போகணும், இல்லை சம்பாரிச்சாவது என் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தா அவள் குடும்பத்தை பார்த்துக்குவா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மத்திற்கு அதற்கான ஒரு வழியெல்லாம் பிறக்கும். பெண்களாக இருந்தால் என்னதான் புருஷன் நாட்டுக்கே ராஜாவானா கூட அவரால் வீட்டை பார்க்க முடியாது, நீங்கள் தான் எடுத்து செய்ய போகிறீங்க. இப்போ வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதையும் லாவகமாக கையாண்டு நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் உங்கள் குடும்பத்தை கட்டமைக்கணும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி கட்டமைத்து போகக்கூடிய ஒரு அருமையான சூழலையும், இதே ஒரு வயதானவர்களாக இருந்தால் ஒரு உடல் ஆரோக்கியம் இல்லை ஒரு மன ஆரோக்கியம் கேட்குறோம், எங்கள் சூழலில் நாங்கள் நடந்து எங்களை எங்களை பார்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பை கொடுத்து ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு சூழலையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ சிம்மத்துக்கு இந்த அஷ்டம சனி டேன் பண்ணி வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வழங்கி உங்களுக்கு தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, இல்லை ஒரு குழந்தை பாக்கியத்துலலாம் இதெல்லாம் பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா, ஏன்னா அவர் 6 7க்கு உடையவர் தான். 6 நம்மளுக்கு வைத்தியத்தையும் சொல்லும். இப்போ 7 அது தொழிலுக்கு ஒரு சிறப்பான இடம், ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு கூட்டு பிஸ்னஸுக்கெலாம் அது வந்து ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய இடம், நம்மளுக்கான ஒரு இதை கொடுக்க போகுது. ஒரு காலத்தை சார்ந்து அவங்கக்கிட்ட இருந்த பிரச்சனை அதெல்லாம் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து அனைத்து வகையிலையும் அனைத்து தரப்பினருக்கும் அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இந்த தடைகளையும் ஒரு சிரமங்களையும் ஒரு தயக்கத்தையும் ஒரு குழப்பத்தையும் நீக்கி தெளிவாக முதல் சிந்தனையை கொடுத்துரும், ஒரு கிளாரிட்டி மைண்டை கொடுக்கும். ஏன்னா கேது டெய்லியும் போடுறதெல்லாம் அதை கொஞ்சம் நீக்கி விடுப்பா விடுப்பா இதெல்லாம் டேக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கொஞ்சம் கலைச்சி இப்படி சிந்தி இப்படி சிந்தி. ஏன்னா குரு பார்வை 11லேருந்து உங்களுக்கு 3 என்ற சிந்தனை, சொல், செயல், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய வெளிப்படுத்துகிற அந்த இடத்த பார்த்து கொண்டு இருப்பதனாலையும், 5 என்ற உங்கள் பூர்வ புண்ணியத்தை பார்த்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடியதும், புத்தி கூர்மையும் அறிவையும் ஸ்பெஷல் நாலேஜையும் இன்பில்ட்டாக வளர்த்து உங்களை வந்து நல்ல ஒரு பேர் புகழோடு வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை தொழிலை சார்ந்து நீங்கள் முன்னோக்கி செல்லக்கூடியதையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து உங்களை வந்து ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக ஒரு தனித்தன்மையாக வாழ வைக்க போகுதுன்னா அது வந்து ரொம்ப உறுதியாக சொல்லலாம். அதனால் இப்போல்லாம் கலக்கெல்லாம் படாதீங்க. அஷ்டம சனி எங்களை வந்து படுத்துருச்சு, இதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் செய்ய முடியாது, என்னுடைய வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்னு இல்லை. அஷ்டம சனியில் ப்ராப்பராக கையாண்டோன்னா டெய்லியும் 1 hour நடைப்பயிற்சியும் நல்ல மெடிடேஷன், யோகா இதெல்லாம் வந்து ப்ராப்பராக கையாளும் பொழுது சிம்மம் சிறப்பாக சிந்தித்து செயல்பட்டு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் மிக சிறப்பான தெளிவை பெற்று நல்லா முத்தாய்ப்பாய் பயணிக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். உறவுகள்கிட்ட இருந்த பிரச்சனைலாம் தெரிந்து இதில் என்ன ஒரு பியூட்டினா, உறவுகள்கிட்ட இருக்க பிரச்சனையெல்லாம் தெரிந்து அறிந்து அப்படியே வந்து ஒரு செல்லக்கூடிய ஒரு பக்குவமான மனநிலையை கொடுத்துரும். ஏன்னா இது ஒரு அன்புக்காக இயங்கக்கூடியது. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் பயணிக்கணும். இருதயம் ரொம்ப யோசிச்சிங்கன்னா ஹார்ட்டில் கையை வச்சிரும், அதையும் பார்த்துக்கோங்க. உணவு இந்த சாப்பிட்ற விஷயங்கள்லாம் முறையாக கையாளணும். இந்த பிரியாணி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இந்த பிரியாணி சொல்கிறேன்னா, சிம்மம் நான்வெஜ் பிரியர்கள். அது எந்த டைம் ஆனாலும் அன்டைமில் அந்த நான்வெஜ் சாப்பிட்றது, பிரியாணியை சோஃபாவில் சாப்பிட்றது, கட்டிலுக்கீழே சாப்பிட்றது, கட்டிலுக்கு மேலே சாப்பிட்றது, 1 மணிக்கு சாப்பிட்றது, 2 மணிக்கு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் அல்சர் தொண்டை வரைக்கும் அப்படியே வந்து பிடிக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதையும் பார்த்துக்கொள்ள வேண்டியது. கால்சியம் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டியது. இல்லைன்னா கை கால் ஜாயின்ட்ஸ் பெயின்லாம் வந்து நம்மளை ஒரு வழி பண்ணோம். இதுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் பண்ணார் இல்லையா, பண்ணி அந்த ஃபால்ட்டுலாம் கொடுத்தார் இல்லையா, அதற்கெல்லாம் இப்போ வக்ர காலத்தில் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து உங்களை சிறப்பாக இயக்க வைக்க போகிறார். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் ஞாயிறு தோறும் சூரிய வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு ஓம் நம சிவாய, இதுதான் உங்களுக்கு தாரக மந்திரம். இதை தினமும் 9 முறையோ 27 முறையோ 54 முறையோ சொல்லி கோளறு பதிகம் படித்து சிவபுராணம் படித்து வெளியே கிளம்பும் சிம்மம் சிறப்பாக சீறி பாய்ந்து கர்ஜிக்கும். 12 ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா 30% வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு 2ஆம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், 7ஆம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலை கலத்துறதுக்கு கூட, 8ஆம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க 10 நாள் தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், 11 லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா அவர் பாவரா இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது. எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட 1 to 2, இப்போ புதன்கிழமைனா 1 to 2, செவ்வானா 1 to 2, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் 3 to 2. இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை. இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை. இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் 3 to 2 ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் மீல்ஸு, எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 21 ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி வக்ரம் இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போது நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள், எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் சனி வக்ர ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடைகிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.